om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, சட்டென என் நெற்றியை தொடுவென எதற்காக சொன்னேன் தெரியுமா? இன்று இரவுக்குள்ளாகவே உனக்கான ஒன்றை உன் கைகளில் கொடுத்து என் நெற்றியில் இருக்கக்கூடிய ஒளி மூலமாக உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்வதற்காக தான் இப்போதே என் நெற்றியை தொட்டுவிடு. நீ கஷ்டத்தின் கடைசி கட்டத்திற்கு வந்து விட்டாய். இனி இன்பத்தின் முதல் படியை நீ தொடுவதற்கு நான் துணை நிற்பேன் என சொல்வதற்காக அவசரமாக ஓடி வந்தேன். இத்தனை நாட்களாய் நிம்மதியில்லை என புலம்பிக் கொண்டே இருந்தாயல்லவா? நிம்மதி என்பது மற்றவர்கள் மூலமாக உனக்கு கிடைக்கப் போவதில்லை. நீதான் உனக்குள் அதை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அவசரத்தால் ஆழ்ந்து போயும் தாழ்ந்து போயும் வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் இனி எல்லா விஷயங்களும் நிதானமாய் நிம்மதியாய் சந்தோஷமாய் நடப்பதற்காக தான் என் நெற்றியின் மூலமாக நான் உன்னை ஆசீர்வதித்து விட்டேன். நான் கருணை கொடுத்து விட்டால் இனி உன் வாழ்வில் நடக்காதது என எதுவுமே இருக்க முடியாது என் செல்வமே. நான் மட்டும் மனது வைத்து விட்டால் யாருக்கும் எதை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் அள்ளி கொடுப்பேன் என்பதை நீ அறிவாய்தானே? நான் எங்கும் இருக்கிறேன். எனது கண்களின் பார்வை இப்போது உன் பக்கம் திரும்பி இருக்கிறது. அதனால்தான் உனது இதயத்திற்குள் நல்ல நினைவுகளை கொண்டு வந்து என் கைவிரல் நுனியின் மூலமாக உன் வாழ்க்கையில் விளையாடப் போகிறேன். இனிமேல் நீ நினைப்பதும் உன் வாழ்வில் நடப்பதும் என எல்லாமே நல்லதாக மட்டும்தான் இருக்கும் என் செல்வமே. உன் கண்களில் அன்பும் இருக்கிறது, பாசமும் இருக்கிறது. அதனால் தானே எல்லோரிடமும் நல்ல எண்ணங்களோடு நல்ல செயல்களோடு நடந்து கொள்கிறாய். மனிதர்களில் அப்படிப்பட்டவர்கள் மிகவும் அரிதாகத்தான் இருக்கிறார்கள். ஆறு கிழக்கு நோக்கிதான் போகும் என்றால் மேற்கு நோக்கி போவன் எதிர்நீச்சல் போட்டுதானே ஆக வேண்டும். அப்படிதான் நீ மட்டும் சரியாக முறையாக இருந்தால் அது சரி வராது. எல்லாரும் எப்படி இருக்கிறார்களோ அப்படிதான் வாழ வேண்டும் என நீ நினைத்தாலும் அது முடியாத காரியம். ஏனெனில் இங்கு பல பேர் கெடுதல் செய்யக்கூடியவர்களாகவும் கெட்டவர்களாகவும் தானே இருக்கிறார்கள். ஆக மனிதர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அதன்படி நீ வாழ வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. நீ உன் மனசாட்சிக்கு நேர்மையாக நல்ல செயல்களை செய்பவனாக இருக்க வேண்டும். உண்மை என்பதை ஒருவர் பேசினாலும் உண்மைதான், பொய் என்பதை நூறு பேர் சொன்னாலும் பொய் பொய்தானே. நீ எப்போதும் யாரை பற்றியும் யோசிக்காமல், யார் செய்ததும் சரியா தவறா என சிந்திக்காமல் நீ சரியான செயலை செய்யக்கூடிய, உண்மை பேசி வாழக்கூடிய ஆளாக இருக்க வேண்டும் என நான் விரும்புகிறேன் என் செல்வமே. நீண்ட நாளாக நீ என்னிடம் ஒரு விஷயத்தை கேட்டுக்கொண்டே இருந்தாய். இப்போதுதான் அதை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கான நேரம் வந்துள்ளது. இனிமேல் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கசப்பை எல்லாம் போக்கி உன் வாழ்க்கையை இனிமையானதாக மாறும்படி நான் செய்ய போகிறேன். இருட்டாயிருந்த உன் வாழ்க்கையை நான் வெளிச்சமாய் மாற்றிக்காட்ட வந்துவிட்டேன் என் செல்வமே. இனி உன் வாழ்வில் இருக்கக்கூடிய நஷ்ட கணக்கெல்லாம் லாப கணக்காய் மாறப்போகிறது. இப்போது உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களின் விளைவு எப்படி இருக்குமோ என யோசிக்காதே. நீ எடுத்து வைக்கக்கூடிய காலடியை மட்டும் பத்திரமாய் பாதுகாப்பாய் கம்பீரமாய் எடுத்து வை. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் நான் தூசி போல மாற்றிவிடுகிறேன் என் செல்வமே.
விசாலமான இதயம் என்பது இந்த உலகில் எல்லாருக்கும் கிடையாது. ஆனால் வெளிச்சம் மிகுந்த உலகம் இங்கு நித்தமும் தோன்றிக் கொண்டுதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த மாயாஜால உலகத்தில் நீ நினைத்ததெல்லாம் உனக்கு நடக்கும்படி என்னால் அற்புதங்களை செய்ய முடியும். நீ இந்த பூமியில் கூட வாழ்ந்து விடலாம், ஆழ்கடலில் கூட சோலையாக மாற்றிவிடலாம். ஆனால் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள உனக்குள் தைரியம் மட்டும் இருக்க வேண்டும் என் செல்வமே. ஏற்றம் என்பது இறைவன் உனக்கு அளித்த பரிசு என்பதை புரிந்து கொள். எப்போது நீ நினைத்ததெல்லாம் நடந்ததோ, உன் திட்டங்கள் வெற்றி பெற்றதோ, அப்போதே நான் நினைத்ததை உனக்கு நடத்தி கொடுப்பேன் என அனுமதி அளித்து விட்டேன் என்றுதானே அர்த்தம். நீ நினைத்ததை நிச்சயமாய் உன் விருப்பம் போல நான் நடத்தி முடிக்கத்தான் போகிறேன். கஷ்டத்திலும் நேர்மையாய் இருக்க பழகு. நீ ஏமாற்றப்பட்டாலும் உன்னை யாராவது ஏமாற்றினாலும் சரி, நீ ஒருபோதும் மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது என் செல்வமே. உன் வாழ்நாளிலேயே உன்னுடைய தவறுகளுக்கான தண்டனைகளையும் நன்மைகளுக்கான பலன்களையும் நீ பெறத்தான் போகிறாய். தெய்வ நம்பிக்கை என்பது உன்னை ஒருபோதும் கைவிடாது என் செல்வமே. யாருக்கு என்ன தேவையோ, எதை எப்போது யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அதை எல்லாவற்றையும் சிறப்பாய் செய்து முடிக்கத்தானே நான் இருக்கிறேன். நான் எப்படிப்பட்டவன் என்பதை உனக்கு உணர்த்தட்டுமா? கல்லுக்குள் இருக்கும் தேரையை கண்டு, கருவிற்குள் இருக்கும் பிள்ளையை கண்டு உள்ளுக்குள்ளேயே அவர்களை ஊட்டி வளைப்பவன் நான் தானே. கருவில் இருக்கும் குழந்தைக்கு சரியாக உணவு செல்ல வேண்டும், கல்லுக்குள் இருக்கும் தேரையும் கூட உணவு உண்டு வாழ வேண்டும் என யாருக்கு எதை எந்த முறையில் எப்படி செலுத்த வேண்டுமோ எல்லாவற்றையும் சரியாய் செய்து கொண்டிருக்கும் நான் யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் நானாக கொடுப்பதே கிடையாது. முதலுக்கு முதலாகவும் முடிவுக்கு கீழேயும் இருப்பவன் நான் தான். உதவி என்றால் ஓடி வரக்கூடிய ஒரே ஒரு ஆள் நான் தானே. இப்போது இந்த கலியுக காலத்தில் அவசரத்திற்கும் உதவிக்கும் ஓடி வரக்கூடியவர்கள் எத்தனை மனிதர்கள் இருக்கிறார்கள் என யோசித்துப்பார். இதை முழுவதும் புரிந்து கொண்டு விட்டால் உன் வாழ்வில் நல்லது நடக்கவே இல்லை என நீ தவறாய் யோசிக்கவும் மாட்டாய், சொல்லவும் மாட்டாய். வாழ்க்கை என்பதே அடுத்தடுத்து நீ எடுக்கக்கூடிய முடிவுகளின் மூலமாக தானே நடக்கக்கூடியதாக இருக்கிறது. இரு திசைகளிலும் ரோட்டில் சாலைகள் இருக்கத்தான் செய்யும். அதில் ஏதாவது ஒரு வழியை நீதானே தேர்வு செய்து போக வேண்டும். அதே போலதான் உன் வாழ்க்கையிலும் எதிர்காலம் எப்படி அமைய வேண்டும், எதை செய்தால் எதிர்காலம் சிறப்பாய் அமையும் என நீதான் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். மாற்றுப்பாதையில் பயணித்திருந்தால் வாழ்க்கை எப்படி மாறியிருக்கும் என்பதை முன்கூட்டியே யாராலும் அனுமானிக்க முடியாது அல்லவா? வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்தால்தான் என்ன விஷயம் நடக்கிறது என்பது புரிய வரும். அதே போல்தான் இப்போது உன் மனதிற்குள் குழப்பங்களை போட்டு வாட்டி வதைத்துக் கொள்ள வேண்டாம். வாழ்க்கை என்றால் மாறி மாறி ஏதாவது ஒரு விஷயம் நல்லதாகவும் கெட்டதாகவும் நடக்கத்தான் செய்யும். குழம்பிக் கொண்டும் வருத்தி கொண்டும் இருந்தால் உன் வாழ்க்கையை நிம்மதியாய் நீ வாழ முடியாது. வாழ்க்கையில் அப்படி போயிருக்கலாமோ, இப்படி செய்திருக்கலாமோ, இதை செய்யாமல் விட்டிருக்கலாமோ என ஒருபோதும் வருத்தப்படாதே. உன் வாழ்வில் எது நடக்க வேண்டும் என எழுதப்பட்டிருக்கிறதோ அதுதான் நிச்சயமாக நடக்கும். கிடைக்க வேண்டும் என இருப்பது கிடைக்காமல் போகவும் செய்யாது. உனக்கு கிடைக்க வேண்டாம் என இருப்பது கிடைக்கவும் கிடைக்காது. நீ எதை எப்படி செய்திருந்தாலும் இதுதான் உன் வாழ்வில் நடக்க வேண்டும் என இருந்திருந்தால் அதுதான், அதன்படிதான் இப்போது உன் வாழ்க்கையில் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும். வாழ்க்கை முற்றிலும் கசந்து விட்டதே என நினைக்காதே. உனக்கான வாழ்க்கையை இனிமையாய் என்னால் மாற்றி தர முடியும். இப்போது நடப்பது எதுவுமே உனக்கு நிரந்தரம் கிடையாது என் செல்வமே. உன் கஷ்டங்களை எல்லாம் முழுவதுமாக விலக்கி வைத்து உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்கு நான் தயாராகத்தான் இருக்கிறேன். என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வாழத் தயாராகு. பூஜ்ஜியத்துக்குள்ளேயே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். யார் தெரியுமா? உன் அப்பன் murugan நானும் கூட அதில் ஒரு வகைதானே. ஒன்பது ஓட்டைக்குள் ஒரு துளி காற்றை வைத்து சந்தையில் விற்றுவிட்டு வாழக்கூடிய மனிதனும் இருக்கத்தான் செய்கிறான். அவன் யார் என தடம் புரிந்து கொண்டால் அதுதான் இறைவன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். பாதையை தேடுபவன் சாதாரண மனிதன். ஆனால் பாதையை உருவாக்குபவன், அதுவும் வெற்றி பாதையை உருவாக்குபவன் சாதனை மனிதன். வாழ வைப்பவன் இறைவன், வாழ தெரிந்தவன் மனிதன். நீ வாழக்கூடிய ஆளாக, அதுவும் வெற்றி பாதையை உருவாக்கக்கூடிய சாதனை படைக்கு ஆளாக இருக்க வேண்டும். ஏற்றம் என்பது நான் உனக்கு கொடுக்க போகும் பரிசு. இரக்கம் என்பது நான் உனக்கு கொடுத்த சோதனைகள். புரிந்து கொள் என் செல்வமே, என்ன நடந்தாலும் கவலைப்படாதே. அழுது புலம்பி வருத்தப்பட்டு வீணாக வா நாட்களை வாழ வேண்டாம். என்ன நடந்தாலும் நீ என்னை நம்பு. நான் உன்னுடன் தானே இருக்கிறேன். நிச்சயமாக நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன் மனம் போல் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நிச்சயமாக ஒவ்வொரு துன்பத்திற்கு பிறகும் நான் இன்பத்தை தருவேன் என்பதை அறிவாய்தானே. இதோ உனக்கான இன்பம் காத்திருக்கிறது. ஓ.